பஸ்கா என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் காய்பாவினிடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது விடியற் காலமாய் இருந்தது. தீட்டுப்படாமல் பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசியாதிருந்தார்கள். அப்ப இந்த பஸ்காவை புசிப்பதற்கு தங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கூட ஆண்டவர் அது மாத்திரம் சொல்லல, அவர்கள் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், பரிசுத்தமாய் அதை ஆசரிக்க வேண்டும், அவர் ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த வழியிலே தான் அதை ஆசரிக்க வேண்டும் என்பதாய் சொன்னார். இதெல்லாம் என்ன தெரியுமா குறிக்குது? ஆண்டவர் வைத்திருக்கிற ரட்சிப்பின் வழி இப்படிதான் என்று சொன்னால் இப்படிதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த மாதிரியான விசுவாசத்தில தான் உனக்கு ரட்சிப்பு என்று வேதவசனம் சொல்லிக் கொடுக்கிறார். நம்முடைய விசுவாசம் அப்படியா இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய விசுவாசத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அப்ப என்ன பண்ணாங்க? பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தீட்டுப்படாமல் இருக்கத்தக்க எந்த அளவுக்கு அவர் கேர்ஃபுல்லா இருந்திருக்காங்கன்னு பாருங்களேன். அப்ப பஸ்கா என்கிறதான அந்த ஆசரிப்பு காரியத்துல எவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தார்கள். ஆனால் அந்த பஸ்கா என்பது Christ வை குறிக்கிறது, நமக்காக காணப்படுகிற ஒரு பலியை குறிக்கிறது என்பதை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். அப்ப இந்த நாளிலும் வேற ஏதாவது விதத்துல நம்ம சுத்திகரித்துக் கொள்ள முடியுமா? வேற ஏதாவது விதத்துல நம்ம பல விதத்துல நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்து சரியான வழியில நின்ற முடியுமா? இல்ல. வழி என்றால் இயேசு, ரட்சிப்பு என்று சொன்னால் இயேசு, கிறிஸ்தவம் என்று சொன்னாலே அது Christ வை குறிக்கிறது, ஆண்டவரை குறிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பரிசுத்தம் என்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். பஸ்கா என்று சொல்லும்போது பரிசுத்தம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எனக்காய் அவர் பலியானார். எதற்காய் பலியானார்? நான் பரிசுத்தம் அடைவதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். என்னுடைய பாவங்களிலிருந்து நான் விடுதலையாவதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்படி என்று சொன்னால் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற மனுஷன் இந்த நாளில என்ன செய்ய வேண்டும்? அவர் என்னுடைய பாவத்திற்காக, மீறுதலுக்காக, அக்கிரமத்திற்காக அவர் என்னை அடிக்காம அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த சரீரத்தை அவர் அடிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தபடினால்தான் பஸ்காவாகிய Christ என்கிற பலியை குறித்து பேசும் பொழுது அவர்கள் தீட்டுப்படாதிருக்கும்படியாய். தேவ பிள்ளைகள் இந்த நாளில் எப்படி தீட்டுப்பட முடியும்? திரும்பவும் அவிசுவாசிகளாய் மாறும் பொழுது, ஆண்டவர் வைத்த விட்டதான வை ஏற்படுத்தி இருக்கிற வழியை விட்டு அவர்கள் பின்னிட்டு திரும்பும் பொழுது, வேற வழிகளை பார்க்கும் பொழுது, வேற விதத்திலே தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அவர்கள் விழுகிறார்கள், அவர்கள் பாதை மாறுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளார இந்த காரியம் உண்டு. தங்கள் அறியாதபடி தங்களை சுத்திகரித்துக் கொள்ளுகிறதாய் நினைத்து தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார். எந்த விதத்தில் சொல்லுகிறேன் தெரியுமா? அவருடைய நம்பிக்கை ஆண்டவரை விட்டு வெவ்வேறு காரியங்களில அவர்கள் போக ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் தீட்டுப்படுகிறவர்களாய் காணப்படுறாங்க.